பலரது வீட்டில் செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய உயிரினம் நாய்தான். வீட்டில் நாயை வளர்ப்பவர்கள் மீது அளவற்ற பாசத்தோடும் நன்றியோடும் இருப்பது மனிதர்களை காட்டிலும் நாய்தான். வீட்டிற்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பிராணியாக விளங்குகிறது. நாய்க்குட்டி என்றாலே வீட்டில் அனைவரும் விரும்பி வளர்ப்பார்கள். இந்த வீடியோவில் பலரும் அறிந்திராத நாய்களின் சில அற்புதமான தகவல்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனிதரிடம் இருக்கும் மோப்ப சக்தியை விட நாய்களின் மோப்ப சக்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் மடங்கு அதிகமானதாகும். மனிதர்களின் உணர்வுகளை கூட நாய்கள் அவைகளின் மோப்ப சக்தியின் மூலம் அறிந்துவிடும். உதாரணத்திற்கு, நீங்கள் அச்சத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த பய உணர்வினை கூட நாய் அதுவின் மோப்ப சக்தியால் கண்டுபிடித்துவிடும். மனிதர்களுக்குள் இருக்கும் கேன்சர் போன்ற நோய்களை நாய் மோப்ப சக்தியின் மூலம் கண்டறிந்து விடுமாம். உலகிலேயே அதிகமாக நாய்களை செல்லப்பிராணியாக வளர்த்து வரும் நாடு அமெரிக்கா. அமெரிக்காவில் ஒட்டுமொத்தமாக எழுபத்தி அஞ்சு மில்லியனுக்கு மேற்பட்ட நாய்கள் செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படுகின்றன. தற்போது உலகத்தில் தொள்ளாயிரம் மில்லியனுக்கு மேற்பட்ட நாய்கள் வளர்க்கப்படுகிறதாம். ஆசிய கண்டத்தில் சீனாவில் மட்டும் ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஒன்பது மில்லியன் நாய்கள் வளர்க்கப்படுகிறதாம். பொதுவாக நாய்க்குட்டிகளுக்கு இருபத்தெட்டு பற்கள் முளைத்திருக்கும். வளர்ந்த நாய்களுக்கு நாற்பத்தி ரெண்டு பற்கள் இருக்கும். நாயானது ஒரு மணி நேரத்தில் பதினைந்து முதல் இருபது மைல் தூரம் வரை ஓடும் ஆற்றல் உடையது. மனிதர்கள் பேசும் நூத்தி ஐம்பது முதல் இருநூறு வார்த்தைகளை நாய் இனத்தினால் புரிந்து கொள்ள முடியுமாம். உலகிலேயே அதிகமாக உடல் எடை கொண்ட நாய் இனமானது மஸ்டிப் என்ற நாய் இனமாகும். மஸ்டிப் நாயின் எடையானது நூத்தி இருபதிலிருந்து இருநூத்தி இருபது பவுண்டுகள் வரை இருக்கும். நாய்கள் பொதுவாக எட்டிலிருந்து பதினாறு ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. நாய்க்குட்டியானது பதினெட்டு முதல் இருபது மணி நேரம் வரை தூங்குகிறது. நாயின் அறிவுத்திறன் இரண்டு வயது குழந்தையின் அறிவுத்திறனுக்கு ஈடானது. உலகில் முதன் முதலில் விண்வெளிக்கு சென்ற நாய் ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த லைக்கா என்ற நாய் ஆகும். ரஷ்ய நாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு லைக்கா என்ற நாயை விண்வெளிக்கு அனுப்பியது. இரவில் மனிதர்களுக்கு வரும் கனவுகளும் நாய்களுக்கு வரும் கனவுகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும் என்று அறிவியல் கூறுகிறது. நாய்களால் மனிதர்களை விட நான்கு மடங்கு தூரத்தில் உள்ள சத்தத்தை கேட்க முடியும். இரவு நேரத்தில் மனிதர்களின் பார்வை திறனை விட நாய்களுடைய பார்வை திறன் அதிகமாக இருக்கும். நாய்களுக்கும் பொறாமை குணம் உண்டு. நம்ப முடியவில்லையா? வீட்டில் இரண்டு நாய்கள் நீங்கள் வளர்த்து வந்து ஒரு நாய்க்கு நல்ல கவனிப்பு கொடுத்து இன்னொரு நாய்க்கு உபசரிப்பு செய்யவில்லை என்றால் பொறாமைப்படும்.
பூனை மற்றும் நாய் எதிரிகள் அல்ல, இரண்டும் நட்பாக இருக்கும். உலகிலேயே மிகவும் பழமையான நாயினம் எகிப்திய நாட்டைச் சேர்ந்த சலிக்கு இனத்தைச் சேர்ந்த நாயினம் ஆகும். நாய்க்குட்டிகள் சிறிய குழந்தைகள் போல மறைந்து விளையாடும் விளையாட்டுகளை அதிகம் விரும்புமாம். நீங்கள் மறைந்து கொண்டு உங்கள் நாய்க்குட்டியின் பெயரை கூப்பிட்டால் உங்களை தேடி வந்து கொஞ்சுவது நாய்க்கு ரொம்ப பிடிக்குமாம். பதினஞ்சு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட சிகுவாகுவா இன நாய்கள் மிகவும் குறைவாக உள்ளன. நாய் இனங்களில் மிகவும் உயரமான நாய் இனம் ஐரிஷ் உல்ஃப் ஹவுண்ட்ஸ் ஆகும். அலாஸ்கான் மலாமுட் இன நாய்கள் இருபது டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் எண்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பநிலையை தாங்கும் திறன் கொண்டது. ஒரு பெண் நாய், அதன் துணை மற்றும் அவற்றின் நாய்க்குட்டிகளும் சேர்ந்து ஆறு ஆண்டுகளில் அறுபத்தி ஏழாயிரம் நாய்க்குட்டிகளை பெற்றெடுக்க முடியுமாம். நாய்க்குட்டிகளுக்கு பிறக்கும்போது கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. நாய்கள் படுக்கும்போது ஏன் சுருண்டு படுக்கிறது தெரியுமா? நாய்கள் தங்களை சூடாக வைத்திருக்கவும் தன்னுடைய முக்கிய உறுப்புகளை பாதுகாக்கவும் சுருண்டு படுக்கிறதாம். உலக புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பலில் இருந்த பன்னிரண்டு நாய்களில் மூன்று நாய்கள் உயிர் தப்பித்ததாம். ஒரு நாயின் உடல் வெப்பநிலை நூத்தி ஒன்று டிகிரி ஃபாரன்ஹீட்டிலிருந்து நூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்குமாம். ஒவ்வொரு வருடமும் உலக நாய்கள் தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாக நாய்கள் மழையை விரும்புவதில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால் மழையால் உண்டாகும் அதிக சத்தம் நாய்களின் காதுகளில் உள்ள உணர்வு திறனை பாதிக்கிறதாம். நாய்கள் ஓநாய்களின் நேரடி சந்ததியினர் ஆகும். நாய் எவ்வளவு அழுத்தமாக கடிக்கும் தெரியுமா? சராசரியாக ஒரு சதுர அங்குலத்திற்கு முன்னூத்தி இருபது பவுண்டுகள் அழுத்தமாக கடிக்கும். நாய்களுக்கு முதலில் ஏற்படும் ஆரோக்கிய பிரச்சனை உடல் பருமனாகும். பேரி என்ற நாய் ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டின் முற்பகுதியில் நாற்பது உயிர்களை காப்பாற்றியதாம். நாய்களுக்கு பதிமூணு வகையான இரத்த வகைகள் உள்ளன. நாய்கள் தங்கள் உரிமையாளரின் வாசனையை பதினோரு மைல் தொலைவில் இருந்தாலும் உணருமாம். நாய்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் இடதுபுறமாகவும் பயந்து போனால் வலதுபுறமாகவும் தங்கள் வாலை ஆட்டுமாம். முப்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே மனிதனும் நாயும் சிறந்த நண்பர்களாக இருக்கிறார்கள். ஒரு நாயின் மூக்கு மனித ரேகைக்கு சமமானதாகும். மனிதர்களின் கை ரேகைகளில் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசம் இருக்கும். அதுபோன்று நாய்களுக்கும் மூக்கில் உள்ள ரேகைகள் மாறுபடும். பொதுவாக உயரமான நாய்கள் குறைவான ஆண்டுகளும் குள்ளமான நாய்கள் அதிகமான ஆண்டுகளும் உயிர் வாழ்கின்றன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.